Hey guys, welcome to my channel. Yes, video பார்க்க தொடங்குறதுக்கு முன்னுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். Because காசோ பணமோ ஒரு லைக் தானே. உங்களோட லைக்குகள் தான் நான் இன்னும் தொடர்ந்து வீடியோஸ் போட உதவியாக இருக்கும். மறக்காமல் அதை செஞ்சிருங்க. எஸ், இந்த கார் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் 12,50,000, 12,50,000, 12,50,000 நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு இந்த காரை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். மிச்சம் லீசிங்கில் நீங்கள் பே பண்ணலாம். கார்டை மொத்த ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ நடுவில் அல்ல வீடியோ கடைசியில் சொல்லுவேன். கட்டாயம் வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். கார் நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மறைச்சிருக்கு, பட் இங்கிலீஷ் நம்பர், இங்கிலீஷ் எழுத்து CAE, silver colour fit GP1. இந்த மாடலாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது 2013ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்டு 2015ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது. Dual multi functional cruise control, smart key வசதி இருக்குது. ஜெனூன் மைலேஜோட விற்பனைக்காக இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கலர் பார்த்திங்கன்னா சில்வர் கலர், உண்மையாகவே அது டீசெண்டான கலராக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நல்ல க்ளீன் பர்ஃபெக்ட் லுக்கோட கார் நிற்கிது. எந்த விதமான டேமேஜுகள் ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் நல்ல நீட் கண்டிஷனில் கார் விற்பனைக்காக நிற்கிது. ஓட்டோ ஸ்டாப் வசதி இருக்குது, ரியர் வைபர் இருக்குது, அப்புறம் Android player, DVD reverse camera வசதியெல்லாம் இதில் இருக்குது. பெஸ்ட் கண்டிஷனில் கார் இருக்குது. கார் இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்ணப்புவன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. அதிகமாக சிங்களம் தெரிஞ்சவங்க எடுத்து காய்ச்சிங்கன்னு சொன்னால் ஓகே, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் இன்னும் அதிகமாக கிடைக்குமான்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் சிங்கள ஏரியாக்கெல்லாம் இப்படி கொஞ்சம் மலிவான வெஹிக்கிள் விற்பனைக்கு போட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது வெண்ணப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல விற்பனைக்காக இருக்குது. தொடக்கத்திலே சொன்னது போல் இந்த காருக்கு நீங்கள் 12,50,000 டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு இந்த கார் நீங்கள் எடுக்கலாம், மிச்சம் லீசிங்கில் போடலாம்னு சொல்லியிருந்தார். இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 66,50,000, 66,50,000 இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, இதில் வந்து கொஞ்சம் குறைப்பாங்க. பட் நீங்கள் டவுன் பேமெண்ட் 12,50,000 கொடுத்துட்டு இவங்க சொல்கிற பேமெண்ட்டை மிச்சது நீங்கள் லீசிங்கில் போட்டு அதை பற்றி அவங்களோட கதைச்சி நீங்கள் செய்யலாம். ஓகே, காசு இருக்குது, இந்த ப்ரைஸுக்கு கார் ஓகேன்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது கமெண்ட்டில் பாருங்கள். நான் ஆல்ரெடி இந்த கார் விற்பனை செய்கிறவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அப்படி கமெண்டில் நம்பர் இல்லாட்டி நீங்கள் இன்பாக்ஸ் வாங்க, நான் இந்த காரை விற்பனை செய்கிறவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தாரேன்.